வணக்கம் மக்களே. ஆகாஷ் தீப்ப கௌரவப்படுத்திய கேப்டன் subhman gill, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய cricket அணி இங்கிலாந்துல சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல விளையாடி வராங்க. இதுல நடைபெற்ற முதல் போட்டியில இங்கிலாந்து வெற்றி பெற்று தொடர்ல 1-0 அப்படின்ற கணக்குல முன்னிலையில இருந்தாங்க. இதனையடுத்து இவ்விரு அணிகள் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி பர்மிங்ஹாம்ல கடந்த 2ஆம் தேதி தொடங்குச்சு. இதுல டாஸ் வென்ற இங்கிலாந்து அணியுடைய கேப்டன் ben stokes பந்து வீச்சை தேர்வு செஞ்சாரு. அதன்படி பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸ்ல கேப்டன் subhman கில்லுடைய இரட்டை சதத்தின் உதவியோட 587 ரன்கள் குவிச்சாங்க. அடுத்து முதல் இன்னிங்ஸ் ஆடிய இங்கிலாந்து அணி 407 ரன்கள்ல ஆல் அவுட் ஆனாங்க. ஜேமி ஸ்மித் 184 ரன்கள் எடுத்திருந்தாரு. ஹாரி புரூக் 158 ரன்கள் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் 180 ரன்கள் முன்னிலையோட ரெண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்திய அணி 83 ஓவர்கள்ல 6 விக்கெட்டுகளுக்கு 427 ரன்கள் குவிச்சு டிக்ளேர் செஞ்சாங்க. ரவீந்திர jadeja 69 ரன்னுடனும் வாஷிங்டன் சுந்தர் 12 ரன்னுடனும் ஆட்டமிழக்காம இருந்தாங்க. subhman gill 161 ரன்ல அவுட் ஆனாரு. இதன் மூலமா இங்கிலாந்து அணிக்கு 608 ரன்கள் வெற்றி இலக்கா இந்தியா நிர்ணயிச்சாங்க. இதனைத் தொடர்ந்து இமாலய இலக்கை நோக்கி ஆடிய இங்கிலாந்து அணி நாலாவது நாள் ஆட்ட நேர முடிவுல 3 விக்கெட்டுக்கு 72 ரன்கள் அடிச்சிருந்தாங்க. ஆலி போப் 24 ரன்களுடனும் ஹாரி புரூக் 15 ரன்களுடனும் களத்துல இருந்தாங்க. அஞ்சாவது நாள் ஆட்டம் தொடர்ந்துச்சு. தொடர்ந்து பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சியா இருந்துச்சு. ஆலி போப் 24 ரன்களுடனும் புரூக் 23 ரன்களுடனும் ஆட்டம் இழந்தாங்க. ரெண்டு பேருடைய விக்கெட்டையும் ஆகாஷ் தீப் தான் காலி பண்ணியிருப்பாரு. இந்த நெருக்கடிக்கு மத்தியில கை சேர்த்த ben stokes, ஜேமி ஸ்மித் கூட்டணி பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. கொஞ்ச நேரத்துல நிலைச்சு விளையாடிய இந்த ஜோடி உணவு இடைவெளிக்கு முந்தைய ஓவர்ல புரிஞ்சுட்டாங்க. ஸ்டோக்ஸ் 33 ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. அடுத்து வந்த கிறிஸ் வோக்ஸ் 32 பந்துகளை எதிர்கொண்ட நிலையில 7 ரன்ல ஆட்டம் இழந்தாரு. அடுத்து பிரைடன் காஸ் களமிறங்கினாரு. கிறிஸ் வோக்ஸோடைய ஒத்துழைப்போட அரை சதத்தை கடந்த ஜேமி ஸ்மித் இங்கிலாந்து அணிக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில விளையாடினாரு. இருந்தாலும் அவருடைய விக்கெட்ஸையும் ஆகாஷ் தீப் கைப்பற்றியிருந்தாரு. சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஜேமி ஸ்மித் 88 ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. இது ஆகாஷ் தீப்புடைய அஞ்சாவது விக்கெட்டா பதிவாச்சு. இதனை அடுத்து கைகோர்த்த ஜாஷ் டங் பிரைடன் காஸ் கூட்டணி டிரா பண்ற நோக்குல விளையாடினாங்க. இந்திய அணியுடைய பந்து வீச்சை சமாளிச்சு விளையாடிய இந்த ஜோடி நிறைய பந்துகளை வீணடிச்சாங்க. ஒரு வழியா இந்த கூட்டணியை jadeja உடைச்சிட்டாரு. அவருடைய பந்து வீச்சுல ஜாஷ் டங் 2 ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. அடுத்து ஷோயப் பஷீர் களமிறங்கினாரு. அவரும் இந்தியா பவுலர்களுக்கு தண்ணி காட்டினாரு. இந்தியாவுக்கு கடைசி நேரத்துல சவால் அளிச்சு வந்த பிரைடன் கார்ஸோட விக்கெட்டை ஆகாஷ் தீப் கைப்பற்றியிருந்தாரு. முடிவுல ரெண்டாவது இன்னிங்ஸ்ல 68.1 ஓவர்கள் தாக்குப்பிடிச்ச இங்கிலாந்து அணி 277 ரன்கள் அடிச்ச நிலையில ஆல் அவுட் ஆனாங்க. இதன் மூலமா 336 ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றி பெற்றாங்க இந்தியா. 5 போட்டிகள் கொண்ட தொடர 1-1 அப்படின்ற கணக்குல சமனுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இந்திய தரப்புல ஆகாஷ் தீப் 6 விக்கெட்ஸ் வீழ்த்தி அசத்திருக்காரு. இதனால கேப்டன் subhman gill Akash தீப்க்கு மெடல் அணிவிச்சு அவரை கௌரவிச்சிருக்காரு. பும்ரா இல்லாத நிலையில ஆகாஷ் தீப் சிறப்பா செயல்பட்டு இந்தியா வெற்றி பெறறதுக்கு முக்கிய பங்காற்றிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். நன்றி, வணக்கம்.